ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Ragi Brownie எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். Double chocolate Brownie செய்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன், கால் கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். இதுலேயே கால் கப்பு கொக்கோ பவுடர் போட்டு நல்லா ரெண்டு தடவை ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப்பு பால் எடுத்து வச்சுருக்கேன். பால்லேயே ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். நாட்டு சர்க்கரை முழுசும் கரையணும். நல்லா அப்படியே கலக்கி வச்சிடலாம். நூறு கிராம் மில்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் டார்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். அதில் நாற்பது எம்எல் எண்ணெய் ஊற்றி நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், சாக்லேட் தண்ணி நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பாலெல்லாம் ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதில் ரெண்டு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். வெண்ணிலா எசன்ஸும் போட்டுக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்க மாவெல்லாம் இன்னொரு தடவை ஜலிச்சு நல்லா கலக்கி விட்டுறலாம். தயிர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் இப்போ தான் நான் போட்டேன். எல்லாத்தையும் நல்லா கலக்கிட்டு ஒரு கேக் டின்னில் போட்டுக்கலாம். பீனட் பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். பட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையா போட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு ஒரு டூத் பிக் வச்சு இந்த மாதிரி கலக்கி விட்டலாம். நல்லா ஒரு டிசைனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சாப்பிடும்போது டேஸ்ட் கூட நல்லாயிருக்கும். பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண அவனில் ஒன் எயிட்டியில் இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சேன். எனக்கு பேக் ஆகலை. மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் கிரில்லில் வச்சு எடுத்தால் நல்லாவே பேக் ஆகிடுச்சு. மொத்தமாக எனக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. சூப்பராக ப்ரௌனி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுது எப்போயுமே eggless recipe தாங்க. நல்லா ஃபஜ்ஜாக ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் கூட ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. நம்ம ராகி மாவு தான் போட்டிருக்கோம். சாப்பிடும்போது நம்ம ராகி மாவு போட்டோன்னே தெரியாது, அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிடிப்புக்காக நான் கோதுமை மாவு போட்டிருக்கேன். நல்லா ஆறினப்புறங்க ப்ரௌனி வந்து நல்லா ஆற வச்சிடணும். ஒரு ஒரு மணி நேரமாவது நல்லா ஆறணும். ஆறினப்புறம் தான் நம்ம வெளியில் எடுத்து கட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு பீசஸ் வந்து உடையாமல் கிடைக்கும். Thank you.